Hello everyone, welcome Level two Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் பதினாறாம் தேதியான நாளை வெள்ளிக்கிழமை பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியே இருக்குது. ஸோ இந்த அறிவிப்பு பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்த பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் சுதந்திர தின விழாவை முன்னிட்டு இன்று அரசு பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை வருவதால் பலரும் தங்கள் சொந்த ஊர் செல்ல திட்டமிட்டுள்ளனர். இந்த நிலையில் தமிழகத்தில் உள்ள தனியார் பள்ளிகள் பலவற்றிற்கு ஆகஸ்ட் பதினைந்தான இன்று முதல் தொடர்ச்சியாக நான்கு நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஆகஸ்ட் பதினைந்து இன்று சுதந்திர தினம், ஆகஸ்ட் பதினாறான நாளை வரலட்சுமி விரதம், ஆகஸ்ட் பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய தேதிகள் வார விடுமுறை வருவதால் பல்வேறு தனியார் பள்ளிகள் இன்று முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை தொடர் விடுமுறை அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பால் பள்ளி மாணவர்கள் மத்தியில் மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. அதாவது இந்த நியூஸில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சுதந்திர தின விழா, ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியான இன்று சுதந்திர தின விழா. ஸோ இது பொது விடுமுறை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு, அதாவது ஆகஸ்ட் பதினாறாம் தேதியான நாளை வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் தமிழகத்தில் தனியார் பள்ளிகளுக்கு வந்து விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வார விடுமுறை நாட்கள். ஸோ இந்த விடுமுறை நாட்களுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் பதினாறாம் தேதியான நாளை ஒரு நாள் மட்டும் வர மாதிரி இருக்கும். சொந்த ஊர்களுக்கு சென்ற பள்ளி மாணவ மாணவிகள் திரும்பி வரக்கூடிய சூழ்நிலை அமையாத காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா நாளையும் தமிழகத்தில் தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.